என்னைக் கண்டு மயங்கிய பெண்களை என்றோ நான் என்னை இன்று தானடி கண்டேன்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி வந்து உங்கள் பிக்கை மட்டும் ஆட் பண்ணிட்டு பர்ஃபெக்டாக வீடியோ வந்து எப்படி நீங்கள் எடிட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சவங்க வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக வந்து எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்களுக்கு அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஏன்னா ஆப் லிங்க் என்ன, இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ணுறதுக்கு சாரி ஃபைன் பண்ண தேவையில்ல. இந்த ஆப் லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பார்த்தா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான சேனல் வந்து நான் வந்து லிங்க் வந்து கொடுத்துருப்பேன். இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான சேனலுக்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ வந்து பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அதனுடைய பயோவில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஆப்க்கான லிங்க் வந்துருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நெட் ஆனில் இருந்தால் உங்களுக்கு வந்து சம் ஆட்ஸ்லாம் வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன், ஒரு ஷேக் ஆப்ஷன், ஒரு டூ ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த டூ ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்போம், ஓகேங்களா? அந்த ஷார்ட் வீடியோ வந்து பார்த்துட்டு இந்த டூ ப்ராஜெக்ட்டையும் ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணால் தான் நீங்கள் வந்து ரீட் வந்து பண்ண முடியும். அதே நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர், நெக்ஸ்ட் ஒரு ரெக்டாங்கிள், ஒரு பிக்குக்கான குரூப் லேயர், நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் ஒரு இங்கே ஒரு சர்க்கிள் பிக்கான குரூப் லேயர்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்க்கிள் பிக்கு, நெக்ஸ்ட் ஒரு பிக் பிக்குன்னு சொல்லிட்டு டூ குரூப் லேயர். அந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டூ லேயர் செலக்ட் பண்ணி டூ லேயர்லேயும் வந்து ஃபோர் ஸ்ட் ரேஷியோ பிக் வந்து கிராப் பண்ணோம். நான் சொல்ல மாட்டேன். கரெக்டாக வந்து உங்கள் இமேஜுக்கான சைஸ் வந்து ஃபோர் ஸ்ட் ரேஷியோ வந்து இருக்கிற மாதிரி இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணுங்க. சிம்பிள் தான். நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு ஃபோர் ஸ்ட் ரேஷியோவில் அதில் பிக் ஆட் பண்ணிட்டு கரண்ட் மேட்ச் பேஜில் வந்து கிராப் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் கிராப் பண்ணி எடுத்துங்க. இல்லை எப்படி கிராப் பண்ண தெரிஞ்சால் இதனுடைய பேக் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவை அதில் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷோ சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு நான் இங்கே மட்டும் கொடுத்துட்டு எப்படி ரீப்ளே இங்கே வந்து ரீப்ளேஸ் பண்ணதுக்கு முன்னாடி எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ரீப்ளேஸ் பண்ணால் எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ண சொல்லி இதில் அங்கே பிக் வந்து எம்டியாக தான் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கேருந்து பார்த்தாலும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லேயர் வந்து புக் மார்க் புக் மார்க் செட் பண்ணி வந்து செட் பண்ணிட்டு எங்கெல்லாம் பிக் வந்து ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ணுவாங்க. இங்கேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லெவன் டுவெண்ட்டி ஃபோர் வந்துருங்க. கீழே தான் ரைட் டவுன்லோட் ப்ளஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிங்களோ அந்த ஃபோல்டர் வந்து ஒன்ஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஒரு செவன் பிக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, செவன் பிக்ஸம் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் எங்களுக்கு இந்த லைன் வந்து கிளிக் பண்ணி ஆட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு புக் மார்க் புக் மார்க்காக கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிங்க. இது மாதிரி வந்து புக் மார்க் புக் மார்க் இது மாதிரி எப்படி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணணும், ஆட் ஆட் பண்ணுங்கள். இல்லை பிக்கு ஆட் பண்ண சொல்ல இது மாதிரி எக்ஸஸாக இருக்கும். ஓகேங்களா, கன்ஃபார்ம் உங்கள் எக்ஸஸாக இருக்கும். இப்போ வந்து பிக்கு கிளிக் பண்ணிட்டு இந்த மேலே பார்த்தா த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கேமரா கிளிக் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் செட் செட் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு இந்த புக் மார்க் புக் மார்க் வந்து மூவ் பண்ணிட்டு கூட நீங்கள் கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து நெக்ஸ்ட் ஆர்டர் அப்படியே வந்து ஒரு லேயராக கட் பண்ணி செட் பண்ணலாம். இல்லை மாதிரி இந்த லைனாக வந்து இது மாதிரி வந்து கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு ஒரு பிக்காக வந்து லைன் ஆட் பண்ணிடல அது எல்லா பிக்கும் வந்து கட் பண்ணி கட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பிக்கு கிளிக் பண்ணி மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் கூட செட் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா, இப்போ நான் வந்து ஒரு இந்த ஃபுல் பிக்கை வந்து நான் டிலேட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் ஒரே பிக்கை மட்டும் நான் வந்து லாஸ்ட் வரை எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துட்டு இந்த பிக்கை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து எஃபெக்ட் தான் உங்களுக்கு ஆட் பண்ணி சொல்ல போகிறேன். அதனால் சொன்ன ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து எடுத்து கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, நெக்ஸ்ட் இது மாதிரி வந்து கட் பண்ணி லைன் ஆட் பண்ணிட்டீங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல கரெக்டாக இந்த இந்த பிக்கும் ஒன்ஸு எங்கே அந்த பிக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் is twenty த்ரீயும் twenty twelve is zero six இந்த டூ பிக்குக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேயர் இருக்கும் பாருங்கள். இங்கே ஒரு டூ லேயர் இருக்கும், இங்கே ஒரு டூ லேயர் இருக்கும். ஓகே, அந்த டூ லேயரில் என்ன பண்ணால் இங்கே எங்கே இருக்குது பாருங்கள், இந்த லேயர் இருக்குல்ல, இந்த லேயர் வந்து இந்த ஃபஸ்ட்டு இருக்க லேயர் சூஸ் பண்ணிட்டு லைட்டாக இந்த அளவுக்கு எக்ஸ்போன் வந்து பண்ணிங்க. அந்த லேயர் நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கீழே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு போங்க. நெக்ஸ்ட்டு இந்த லேயர் லைட்டாக வந்து முன்னாடி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த இமேஜ் கீழே வந்து செட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் கேப்பில் போய்ட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா நெக்ஸ்ட் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இங்கே ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும், அந்த லேயரையும் next fourteen to fif nineteen ஒரு லேயர் வந்து லேயர் டூ லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிட்டு சேம் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா பேஷன் சைட் போட்டு ஸ்மால் ஒரு ஏரோ மாதிரி ஆப்ஷன், அந்த ஏரோ கிளிக் பண்ணுங்கள். இருங்க, கரெக்டாக ப்ராப்பராக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இல்லை ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. க்ரீனில் இருந்தால் கிளிக் பண்ணால் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து லேயருக்கு வந்து ஆட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபர்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பேஜ் க்ரோல்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அதுக்கான த்ரீ லைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா தேடணும்னா த்ரீ டாட் இருக்கா, அந்த த்ரீ டாட் இருக்கு பாருங்க. த்ரீ டாட் கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தா காப்பி எஃபர்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எஃபர்ட்டை வந்து காப்பி பண்ணிட்டீங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்ன்ற ஆப்ஷனில் வந்து கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இங்கே ஃபோர் ஃபோர் லேயர் கரெக்டாக டூ டூ லேயர் அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணி அந்த ஃபோர் லேயர் வந்து ஒன்ஸ் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு லேயர் காப்பி ஆப்ஷனில் போயிட்டு அந்த பேஷன் சைடில் ஸ்மாலர் ஏர் கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் சொன்ன மாதிரி colour option time option off வந்து பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இப்போ சூஸ் பண்ண லேயருக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா. இந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். ஓகே, எஃபெக்ட்ன்ற கிளிக் பண்ணிட்டு இந்த த்ரீ ஹவர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் எஃபெக்ட். ஏன்னா அந்த எஃபெக்ட் வந்து நீங்கள் க லேயர் காப்பியில் வந்து பேஸ்ட் பண்ண சொல்ல அந்த எஃபெக்ட் வந்து அதுக்கு வந்து ஆட் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக தனியாக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா. இது மாதிரி வந்து ஆட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து நான் செட் பண்ண பிளான் போட்டு செ செட் பண்ண மாதிரி கரெக்டாக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வாங்க, ஸ்டார்டிங் வாங்க. ஸ்டார்டிங் வந்தா இங்கே பார்த்தா இங்கே பிக்குக்கான ஒரு குரூப்பில் நெக்ஸ்ட் ஒரு குரூப் லேயர் இருக்கா. இந்த டூ குரூப் லேயரில் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணுங்க. இந்த செகண்டாக ஒரு குரூப் லேயர் வந்து குரூப் லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போனீங்கன்னா இங்கே ஒரு எஃபெக்ட் பார்த்தா கண்ணகன் ஆஃப் பண்ணிருப்பா, அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? அந்த மட்டும் அது மட்டும் சேஞ்ச் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பிக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ஷேப் நிறைய லேயர் இருக்கும். அதை ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் ஐயன் சூஸ் பண்ணிட்டு மீடியா ஒன்றை செலக்ட் பண்ணிட்டு எந்த பிக் ஆட் பண்ணுறோம் அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு இந்த பிக்கை வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து கொடுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ஷேப்புக்கு ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த ஷேப் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தரளவுக்கு செட் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப ஸ்மாலாக வந்து செட் பண்ணியிருப்பேன், ஏன்னா எனக்கு வந்து விஷுவல் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் நான் இந்த அளவுக்கு வந்து ஸ்மாலாக செட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா இது மாதிரி செட் பண்ணிவிட்டு எஃபெக்ட் இருக்கா ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா கீழே பார்த்தா எஃபெக்ட் சொல்கிறோம் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஆட் எஃபெக்ட் இருக்கா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டேப்ல சர்ச் ஆகிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு டிஐஎல்இஎஸ் சர்ச் பண்ணால் டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணினா உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து டாப்பில் வரும். இந்த கிளிக் பாருங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் வந்து ஆகிட்டு கீழே மிரர் இருக்கும். மிரர் மட்டும் எனேபிள் பண்ணிங்க. ஓகே, எனேபிள் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் மேலே சர்க்கிள் லேயர் கிளிக் பண்ணி வந்து போயிட்டு இங்கேயும் அதே மாதிரி அந்த ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கரெக்டாக சர்க்கிள் கரெக்டாக செட் பண்ணணும். ஃப்ரேம் வந்து கரெக்டாக சர்க்கிள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மூணு ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணி செட் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக அந்த இடத்துல வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு போயிட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி இந்த டூ லேயர்லேயே வந்து சிம்பிள் தான். லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு எடிட் குரூப் வந்து போயிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா ஒரு ஷே இமேஜான லேயர் இருக்கும். இந்த லேயர் வந்து லேயர் டேரெக்டாக டேரெக்டாக கிளிக் பண்ணிவிட்டு கலர் அண்ட் ஃபீல்டில் வந்து போயிட்டு இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கிராப் பண்ணிங்களா பிக் நான் சொன்னீங்களா ஃபோர் ஃபெரஷல் நீங்கள் பிக் வந்து கிராப் பண்ண சொல்லிட்டு பிக் வந்து கிராப் பண்ணிட்டு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கிளியராக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா வந்து சர்க்கிள் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் அங்கே சொன்ன மாதிரி எடிட் குரூப் வந்து போயிட்டு இந்த ஷேப்புக்கே ஒரு பிக்கு வந்து ஆட் பண்ணி அந்த ஃப்ரேமில் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் வரையும் எடிட் வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் அட் பர்சன் ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஒரு மேலே பார்த்தா ஒரு ஷேப்புக்கான லேயர் இருக்கும். அதை வந்து நான் வந்து கலர் டோனுக்கான கொடுத்துருக்கான லேயர் இருக்கும். அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு ஃபோர்த் காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணினா அந்த லேயரை வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் செட் ஆகி தான் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரெஸ்ட் பார்த்தா சரி பக்கத்தில் லேயர் ஆப்ஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்புறம் நான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டும் ரொம்ப உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான ஒரு வீடியோ எடிட்டிங் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.